மண்ணின் மைந்தர்கள் பேராசிரியர் இலக்குவனார் சிந்துக்கவி ஐயா வாய்மநாதன் அவர்கள் புகழ்வணக்க நினைவேந்தல் கூட்டத்தை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி உறவுகளுக்கும், இங்கே குழுமி இருக்கின்ற விவசாயிகளுக்கும் வர்த்தக நண்பர்களுக்கும், இங்கே எதிரே குழுமி இருக்கின்ற தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். புகழ் வணக்க பொதுக்கூட்டம். இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த புகழ் வணக்கத்தை எடுத்துக்கிட்டு இருக்கு. ஐயா இலக்குவனார்ட்ட படித்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா கலைஞரே கலைஞர் படிச்சிருக்காரு, முன்னாள் முதல்வர் கலைஞர், இன்றைய முதல்வரின் தந்தை ஸ்டாலின் அவர்களின் தந்தை ஐயா இலக்குவனார்ட்ட படிச்சிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சியின் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா நல்லகண்ணு அவர்கள் அவங்கள்ட்ட தான் படிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐயா கலைஞர் அவர்கள் எல்லா முள்ளமாரி தனம் முடிச்ச தனம் எல்லா தனத்தையும் பண்ணி மறைந்துட்டாரு. நேர்மையா அப்பல் கற்று இன்று வரை ஐயா நல்லகண்ணு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நீங்க பார்க்கணும், ஐயா வந்து நல்லகண்ணு ஐயாவுக்கு என்னென்ன சொல்லி கொடுத்தாரோ அதை பூரா இலக்குவனாருக்கும் இலக்குவனார் ஐயா வந்து கருணாநிதி அவர்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பார். நேர்மையா அரசியல் பண்ண சொல்லி கொடுத்திருப்பாரு, ஊழலற்று அரசியல் பண்ண சொல்லி கொடுத்திருப்பாரு, துரோகம் செய்யாம இருக்கிறதுக்கு ஈழத்தமிழருக்கு துரோகம் இழைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்திருப்பாரு, எல்லாமே சொல்லி கொடுத்திருப்பாரு. ஆனா எது ஒன்னையுமே பொருட்படுத்தலை. இன்னைக்கு வந்து ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்காரரா இருக்கார். கச்சத்தீவை தாரவார்த்தை கொடுத்துட்டாரு. அதனால நித்தம் நித்தம் நம்ம மீனவர்களுக்கு பிரச்சனையா இருக்கு. வருட வரு வரும் தேர்தலில் அந்த கச்சத்தீவு வந்து தேர்தல் அறிக்கையாக மட்டுமே இருக்கு, தீர்க்கப்படாத பிரச்சனையா இருக்கு. இதுக்கு முழு காரணம் இன்றைக்கு இருக்கின்ற கட்சி, ஆளுங்கட்சியா இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது கடந்த காலத்தில் செய்த தவறு தான். அதே போல காவிரி பிரச்சனை இன்னைக்கு விவசாயிகளை பெரிய வஞ்சிக்குது. காவிரி நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை நீர் கிடைக்க மாட்டுது. எப்ப வந்து கர்நாடகாவில் அதிக மழை பெய்யுதோ அப்ப அவன் உபரி நீரை கொடுக்குறான், நம்மளுக்கான உரிமையான நீரை கொடுக்கறதே இல்லை. இதுக்கு யார் காரணம்? இந்த உரிமையை தட்டி கேட்டு வாங்குறது இல்லை. ஏன்னா கர்நாடகாவில் கருணாநிதி அவர்களின் குடும்பம் பெருந்தொழில் பண்ணுது. அதனால தட்டி கேட்டோம்னா அங்க பிரச்சனையா போயிடும், அவங்க குடும்பத்துக்கு பிரச்சனையா போயிடும். அதனால அந்த வேலையும் செய்யறது இல்லை, நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை வாங்கி கொடுக்கறது இல்லை. நீங்களாம் மக்களாகிய நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்ப இங்க உட்கார்ந்துருக்கவங்களாம் நாங்களாம் தமிழ் தேசிய அரசியல், Seeman ஒரு ஆளா வந்து இவ்வளவு பெரிய அரசியலை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். தமிழ் தேசிய அரசியல் எதுக்காக செய்யறோம்? இழந்ததை மீட்பதற்கும் இருப்பதை காப்பதற்கும் செய்யறோம். அதுக்கு தானே செய்யறோம். ஆனா திமுகவெல்லாம் பாருங்க, மணல் கொள்ளை அடிக்குது, மலைகளை வெட்டி கொடுக்குது. கடந்த ஆட்சியில் இருக்கோள்ள சொன்னிச்சு, எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கோள்ள கன்னியாகுமரியில் மலைகளை வெட்டுறாங்கன்னு. இன்னைக்கு அந்த ஆட்சியோட இன்னைக்கு இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அதிகமாக வெட்டி எடுத்துட்டு போறாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த கொல கொலக்கரையில் உள்ள சவுடல் மண்ணை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜியோ வந்திருக்கு. உடனே இங்கே உள்ள குளத்தை பூரா எல்லாம் வெட்டுறாங்க. ஒரு அடிக்கு வெட்டணும், எல்லாம் பத்து அடிக்கு வெட்டுறாங்க. சாலையில கடக்க முடியல, எங்க பார்த்தாலும் மண்ணு கொட்டி கொட்டி கிடக்கு. பைக்கில் போனோம்னா அந்த மண்ணெல்லாம் கண்ணில் அடிக்குது, கண்ணு எரியுது. திமுக கட்சிக்காரவங்களுக்கு பெரிய கொண்டாட்டம். திமுகனாலே மண்ணு தின்றாம இருக்க மாட்டாங்க. அதனால அவங்க இஷ்டத்துக்கு திருடி கொண்டுட்டு இருக்காங்க. அதனால நீங்க பார்க்கணும், இந்த தமிழ் தேசிய அரசியல் தான் இந்த நாட்டை காக்கும். நம்மளுக்கு காவிரிக்குல உரிய நீரை வாங்கி கொடுக்க முடியல. ஆனா நம்ம அதை தேர்ந்தெடுத்தோமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் செல்வராஜ்னு ஒரு ஐயாவை தேர்ந்தெடுத்தான். அவர் நாடாளுமன்றத்தில் போய் என்ன பேசுறாரு? எம்ஜிஆர் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. இதுக்கா நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம் சொல்லுங்க? இதுக்கா நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம்? எம்ஜிஆர் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நம்மளாம் உண்மையா நிக்கிறோம், உழைக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நம்ம இந்த தேர்தல் களத்துல இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அண்ணா ராஜேந்திரன் அண்ணாங்க ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம். இந்த தேர்தலில் இருபத்தி நாலாயிரம் ஓட்டு போட்டிருக்கீங்க. எப்ப நாம் தமிழர் கட்சியை வெளில வைப்பீங்க? இந்த ஒரு ஒரு கோரிக்கைக்கு நம்ம வந்து கோரிக்கை வச்சு நம்ம போராடிட்டு இருக்கதா? நாம் தமிழர் ஆட்சி ஆச்சுன்னா எல்லாத்தையும் நம்மளோட அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிதானது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க வெளில வைக்கணுமா இல்லையா? வெளில வச்சீங்கன்னா இதே போல நம்ம எல்லாம் போய் கெஞ்சி கதறிட்டு இருக்க வேண்டியதில்லை. இப்ப பாருங்க, நாடாளுமன்றத்தில் போய் ஒரு உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அனுப்புனா அவர் போய் காவிரி பிரச்சனையை பேசாம எம்ஜிஆர் பாட்டு பாடிட்டு இருக்காரு. இதே போல நம்ம கார்த்திகா வென்று போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? நாடாளுமன்றம் என்ன ஆயிருக்கும்? பார்த்துங்க, அலறி இருக்கும். தமிழ்நாட்டுக்கு உரியதெல்லாம் கிடைச்சிருக்கும். அதனால நீங்க வந்து இந்த அரசியலுக்கு எல்லாம் வரணும். அரசியல் ஒரு சாக்கடை சாக்கடை இங்க நிற்கிற பொதுமக்கள்லாம் விலகி போடாதீங்க. அரசியல் வந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையானது. இந்த உலகத்தை இயக்கிறதே ரெண்டே ரெண்டு ஏழு தான். ஒன்று அறிவியல், இன்னொன்று அரசியல். அந்த அந்த அறிவியலை இயக்கிறது இந்த அரசியல் தான். அப்ப அந்த அரசியல் நல்ல அரசியலா இருக்கணுமா இல்லையா? முள்ள மாதிரி முடிச்ச வைக்க கொலகாரம் பொறுக்கி பைய இந்த அவன்கிட்ட எல்லாம் அந்த அரசியல் இருந்துச்சுன்னா இப்படிதான் இருக்கும். அதனால அந்த படித்த பிள்ளைகள் உங்களை நாடி நாடி தினந்தோறும் வரோம். அதனால நீங்க அன்பு கொண்டு நேசிங்க, உங்க பிள்ளைகளை நம்ம கட்சியில சேருங்க, நாம் தமிழர் கட்சியை வலிமைப்படுத்துங்க. எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சி செஞ்சு முடிக்கும். நன்றி, வணக்கம்.